வீடு பார்த்துட்டீங்களா?
ஆ, பார்த்துட்டேன் காவேரி.
இதை நான் நம்பணும்.
ஆமா காவேரி, நான் வீட்டு புரோக்கர் கிட்ட பேசிட்டேன். வீடு பார்க்கறது மட்டும்தான் பாக்கி.
ம்,
அப்ப இன்னும் நீ நம்பல? கொஞ்சம் இரு.
ஹலோ,
ஆ ஹலோ சார், நான் சுப்பிரமணி பேசுறேன்.
யார் சார்? சொல்லுங்க சார்.
அந்த வீடு பார்க்குற விஷயமா சொல்லியிருந்தேன் இல்லையா?
ஆமாம் சார், சொல்லுங்க. எப்போ பார்க்கலாம் சார்?
அந்த வீடு வேண்டாம் சார்.
சார் என்ன எல்லாம் ரெடி பண்ணதுக்கப்புறம் இப்போ வேணான்னு சொல்றீங்க?
ம் ம் இல்லை சார், வீட்டுக்காரம்மாவுக்கு பிடிக்கல, அதான்.
என்ன சார் நீங்க வீட்டில் பொம்பளை ஆளுங்க 1008 குறை சொல்லுவாங்க. நீங்க வீட்டை ஒரு தடவை வந்து பாருங்க, நல்ல வீடு சார். ஓனர் தொல்லை இல்ல. முக்கியமா நீங்க கேட்ட மாதிரியே நாளைக்கே வீட்டை காலி பண்ணி கொடுப்பாங்க சார். இந்த வீட்டை விட்டா 4 மாசத்துக்கு வீடே கிடைக்காது சார். அப்புறம் ரொம்ப கஷ்டம் சார். நீங்களே கொஞ்சம் பாத்துக்குங்க.
வரோன்னு சொல்லுங்க.
ஆ சரிங்க சார், நாளைக்கு நாங்கள் வந்துடுறோம், வீடு பார்த்துடலாம். ஆ அட்வான்ஸ் மட்டும் கொஞ்சம் குறைச்சி கேளுங்க சார்.
சரிங்க சார். சார் முதல்ல நீங்க நேர்ல வாங்க சார், அதெல்லாம் நேர்ல பேசிக்கலாம்.
சரிங்க சார், சரி.